ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு பழங்கள்லாம் அறுவடை பண்ணேங்க. அந்த பழங்களில் பார்த்திங்கன்னா இன்றைய தினம் kumquat orange வந்து நம்ம ஜூஸ் போட்டிருக்கேங்க. உண்மையிலே இதெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்குங்க. நான் என்ன செஞ்சேன்னா, kumquat orange வந்துட்டு அதாவது டெய்லி வந்து நான் மாடியில் தண்ணி கொடுக்கும்போது டெய்லி ஒன்றுனா சாப்பிடுவேன். இதோடைய பழத்தோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லா பழமுமே, இப்போ ஆரஞ்சாக இருக்கட்டும், சாத்துக்குடி பழமாக இருக்கட்டும், அந்த பழத்தால் என்ன செய்வோம்னா நம்ம தோலை உரித்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த பழம் என்ன தெரியுங்களா, இது வந்து மினி ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை கும்குவாட்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை வந்துட்டு அப்படியே தோலோடவே அப்படியே சாப்பிடணும். இது வந்து உரித்து சாப்பிடக்கூடாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தோலை வந்து இனிப்பாக இருக்குங்க. இந்த தோல் இனிப்பாக இருக்கும். இந்த உள்ளார சதைப்பற்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து புளிப்பாக இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இனிப்பான ஒரு பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு இந்த kumquat orange செடி வந்து வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுதுங்க. 3 வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ பழம் எடுத்துட்டேன். அப்படியே கொத்து கொத்தாக காய்க்குங்க, சூப்பராக இருக்கும். எல்லா நர்சரிலையுமே இந்த kumquat orange செடி வந்து இருக்குதுங்க. இது வந்து நான் சின்ன, அதாவது ஒரு அடியிலே வாங்கி வச்சேன். அது அப்போவே எனக்கு வந்து ஒரு பூ வந்துருச்சு. பூவோடு தான் நான் வாங்கியாந்து வந்து நர்சரியில் வச்சேன். அந்த செடி வந்து 150 ரூபான்னு சொல்லி வாங்கி வச்சேங்க. இது எல்லா நர்சரிலையுமே இருக்குது. ஏன்னா எங்கள் புதுக்கோட்டையை எடுத்துட்டோம்னா எல்லா நர்சரிலையுமே இந்த kumquat orange செடி வந்து இருக்குதுங்க. இது சூப்பராக இவ்வளோ நாள் வந்து இது தெரியாமல் போச்சுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இன்னைய தினம் வந்து பார்த்திங்கன்னா தோலோடு போட்டு ஜூஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இதை டேஸ்ட்டும் பார்த்துட்டு சூப்பராக அருமையாக இருக்குது. நான் இவ்வளோ நாள் வந்து இது தெரியாமல் போச்சுங்க. உண்மையிலே இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நானே சொல்லுவேன். அதாவது தோலோடய அப்படியே சாப்பிட்டதுக்கும் ஜூஸு போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி kumquat orange வந்து பழம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து மாடியில் வந்து இயற்கை விவசாய முறையில் தாங்க நம்ம வந்துட்டு இந்த பழம்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இயற்கை விவசாய முறையில் பண்ணுற அந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்துட்டு பழக்கடையிலலாம் இந்த மாதிரி பழம்லாம் வாங்கவே முடியாதுங்க. எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் இந்த மாதிரி இயற்கை விவசாய முறையில் பண்ணுற பழங்கள் வந்து வாங்க ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நர்சரியில் நீங்கள் அதாவது நீங்கள் இப்போ எங்கெல்லாம் போகிறீங்களோ அந்த நர்சரியில் தேடி தேடி, நான் அப்படி தாங்க எங்கே போனாலும் நர்சரியை பார்த்தா போயிடுவேன். போயிட்டு எனக்கு என்ன அந்த செடி பிடிக்குமோ அந்த பழச்செடி வாங்கி இப்போ தான் ஒன்றுனா பழச்செடி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா நிறையவே நமக்கு நிறைய செடி வந்து பழம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து எந்த ஒரு பவுட்ரும் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க.
மிக்சி ஜாரில் வந்து அப்படியே இந்த பழத்தை ஒரு 6 பழம் போட்டேங்க. 6 பழம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் சுகர் போட்டேன், ஒயிட் சுகர் போட்டேன். போட்டு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி விட்டு அப்படியே வடிகட்டிட்டேங்க. எவ்வளோ ஒரு கலரு, எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலருங்க, அருமையான கலராக இருக்குது. இதை பார்க்கையிலே எனக்கே என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அழகாக ஒரு ரசனையோடு இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஜூஸ் போட்டு கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களாம் என்ன தோலோடு சாப்பிடணுமான்னு கூட பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக குழந்தைங்க குடிப்பாங்க. இது ரொம்ப ஒரு நல்லதுன்னு. ஏன்னா இவ்வளோ நாள் இதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு எனக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கும்குவாட் ஆரஞ்சு வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோலோட போட்டு ஜூஸ் போட்டேங்க. ஆனால் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்புறம் நாளைய தினம் வந்துட்டு இந்த தோலை எடுத்துட்டு உள்ளார வந்து சதைப்பற்று மட்டும் இருக்குல்ல, அதை வந்து ஜூஸ் போட்டு உங்களுக்கு அது எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோ நாளைய தினம் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கோங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.